அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3, 4ஆம் பாதங்கள், சதயம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய தை மாதம் 2024 தை மாதம் தித்திக்கும் மாதமா, மகிழ்ச்சி நிறைந்த மாதமா இருக்க போது. மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுடைய மனமகிழ்ச்சியை அதிகரிக்க போது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 3 விஷயங்கள் முக்கியமாக எடுத்துக்கலாம். என்னன்னா, யாரையும் ரொம்ப படுத்த மாட்டாங்க, யாருடைய விஷயத்திலையும் அனாவசியமாக தலையிட மாட்டாங்க, மனசுல பட்டதை ஓப்பனாக பேசிடுவாங்க. இதுதான் கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தை மாதம் மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகுது. என்னன்னா 12ஆம் வீடு வலுவடைய போகுது. எல்லாமே 12ஆம் இடம்ங்கிறது விரயமோட்ச ஸ்தானம். ஆல்ரெடி விரயஸ்தானத்துல சனி பகவான் இருந்து பல சோதனைகளை கொடுத்திருந்திருப்பார். சீட்டுக்கட்டு சரியற மாதிரி வாழ்க்கை சரிஞ்சிருக்கும் கும்பராசி என்பர்களுக்கு. முக்கியமா உங்க பேச்சில் பல மாற்றங்கள் இருந்திருக்கும். பல எண்ணங்கள் உங்களுக்கு மன கஷ்டத்தையும் சஞ்சலத்தையும் ஏன் மன அழுத்தத்தையும் கூட உருவாக்கியிருக்கும். 2023 நீங்க தள்ளியதே மிகப்பெரிய பாடு. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமா போயிருக்கும். அப்பேற்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு 2024 தொடக்கமே தை மாதம் சற்று பாசிட்டிவாக இருக்க போதுங்கிறது தான் உண்மை. அதாவது 70% அளவுக்கு பாசிட்டிவாக இருக்க போது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் உங்களுக்கு குரு பகவான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார். நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய முதல் வீடு லக்னத்திலே சனி பகவான் இருக்கார், இரண்டாம் வீடு குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கார், எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். முக்கியமா பார்த்தீங்கன்னா 12ஆம் வீடுங்கிற விரயமோட்ச ஸ்தானத்துல இப்போ 3 கிரகங்கள் இருக்கு. அப்புறம் எப்படி நிம்மதியா இருக்க முடியும், நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்னு ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் நினைக்கலாம். உங்க வாழ்க்கையில பல சோதனைகளை நீங்க சந்திச்சிருந்தாலும் சாதனைகளுக்கான நேரத்தை தேடிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த சாதனைக்கான நேரம் தான் இந்த தை மாதம்.
மூன்று முக்கியமான விஷயங்கள் இந்த தை மாதத்துல உண்டு. ஒன்று தைப்பூசம், தை அமாவாசை, தைப்பொங்கல். இந்த தை பொங்கல்ங்கிறது முதல் நாளே ஸ்டார்ட் ஆகுது. இந்த முதல் நாளே சூரிய பகவான் என்ன செய்யறாருன்னா மகர ராசிக்கு வரார். மகரத்துக்கு சூரியன் வருவதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு பாசிட்டிவிட்டிங்கிறது அதிகமாக உருவாகும். மறைந்த சூரியன் நிறைஞ்ச மகிழ்ச்சியை கொடுப்பார். என்ன மாதிரியான மகிழ்ச்சியை கொடுப்பார்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு அரசியலில் இருக்கீங்கன்னா, போலீஸ் துறையில் இருக்கீங்க, இராணுவத்துறையில் இருக்கீங்க, எந்த துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு மாற்றம் வேணும், உங்களுக்குன்னு ஒரு முன்னேற்றம் வேணுங்கிற எதிர்பார்ப்பு உங்கள் மனசில் இருக்கும் இல்லையா? நமக்கு இந்த இடத்துல ஒரு மாற்றம் இருக்கணும், இந்த இடத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கணும், இந்த இடத்துல ஒரு யோகம் ஏற்படணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்கள் மனசுல இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கிறது எப்பன்னா இந்த மாதம் தான். தைப்பொங்கல்ல ஒரு ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்றோம். அது ஏன்னா தேவர்கள் தூங்கி அவங்க எழுந்திருக்கும் காலம்தான் இந்த தை மாதம், உத்தராயண காலம்னு சொல்வாங்க. இந்த காலகட்டத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒவ்வொரு கும்பராசிக்காரங்களும் காலையில எழுந்து விளக்கு ஏத்துனா உங்க வாழ்க்கையில வளம் பெருகும். நீங்க ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி, திங்கக்கிழமை காலையில எழுந்து விளக்கேத்தி வச்சு வழிபட்டு பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். நிறைய பிரச்சனை இருக்கு, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னா விநாயகருக்கு தேங்காய் உடைச்சு பாருங்க, ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அதை விட முக்கியமா ஒரு விஷயம், மன கஷ்டத்தை எல்லாம் தாண்டி பண கஷ்டம், ஒரு 5 ரூபாய்க்கு கூட நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னா வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. வீடு எந்த அளவுக்கு உங்களுக்கு சுத்தமாக வச்சுக்க முடியுதோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு துர்நாற்றம் இல்லாமல் நல்லா சாம்பிராணி ஊதுவத்தி எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் நிச்சயமாக தை மாதத்தில் ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுடைய வீட்டிலும் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக கிரியேட் ஆகிடுங்கிறது தான் உண்மை. மெயினாக இந்த தை மாதம் உங்களுக்கு என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, இதில் இறையருளையும் உள்ளே சேர்க்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு கும்பராசி என்பர்களுக்கும் இந்த தை முதல் நாள்லையே செஞ்சிடணும். தை முதல் நாளில் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா, ஏன்னா வளர்ப்பிறை சந்திரன் உங்களுடைய ராசியும் வளர்ப்பிறையில தான் இருக்கு. ஸோ அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் வளர்ப்பிறை சந்திரனை வழிபட்டீங்கன்னா நீங்கள் நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பிச்சிரும். பாசிட்டிவான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களை சுற்றி நிறைய வெறுப்பானவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஒரு சாபம் விடலாம், உங்களை பார்த்து பொறாமப்படலாம், உங்களை சுற்றி நெகட்டிவாகவே பேசிட்டு இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் மாறணும் இல்லையா? இந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமாக மாறணும் இல்லையா?
ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ணணும் இல்லையா, அதுதான் இப்போ நடக்கும். இந்த பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகிறது இல்லாமல் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமும் தன்னம்பிக்கையையும் உருவாக்கும். நமக்கு தன்னம்பிக்கை மட்டும் உருவாயிடுச்சு அப்படின்னா நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கட்டும், நம்ம அவதூறு சொல்களாக இருக்கட்டும், ஏன் நம்மளை அசிங்கப்படுத்தினதாக இருக்கட்டும், நம்மளை பற்றி புரளி கலப்பி விடுறாங்கனாலும் சரி, வதந்தி ஏற்படுத்துகிறாங்கனாலும் சரி, கவலைப்பட வேண்டாம். நம்ம வாழ்ந்துட்டு நல்லா போகிறதுக்கு இந்த ஒரு நாளை நம்ம சரியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம முன்னோர் சாபம் நமக்கு இருக்குது, நமக்கு குலதெய்வ சாபம் இருக்குங்கிற சுச்சுவேஷனில் வரக்கூடிய தை அமாவாசையில் ஒவ்வொரு கும்பராசிக்காரங்களும் இந்த நாளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் சாபங்கள் கண்டிப்பாக நீங்கி போயிடும். அடுத்து தைப்பூசம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தைப்பூசத்தை ஒவ்வொரு கும்பராசிக்காரங்களும் மனசார நினச்சி முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது உங்கள் தொழில் சிறக்கும், பொருளாதாரம் ஏற்றம் மிகுந்த பலன்களை கொடுக்கும், படிப்பு நல்லா இருக்கும். அதே நேரத்தில் வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் நிறைவான சம்பளம் கிடைக்கும். கை நிறைய சம்பளம்ங்கிறது நிச்சயம் கிடைக்கும். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் தைப்பூசம் ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் கொடுக்கும். ஏன்னா 3 விஷயங்கள். செவ்வாய் பகவான் மகரத்தில் பயிற்சியாரார், சூரிய பகவான் மகரத்துக்கு வரார், புதனும் மகரத்துக்கு வரார். 3 கிரகங்கள் மகரத்துக்கு வராங்க. மகரம்ங்கிறது உங்களுக்கு 12ஆம் இடம், விரயமோட்ச ஸ்தானம். ஆனால் காலபுருஷ தத்துவத்தின்படி 10ஆம் வீடு மகரம். ஸோ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரயங்கள் சுப விரயங்களாக மாறலாம். இந்த மாதத்தில் நீங்கள் திருமணம் பண்ணலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம், எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் கட்டாயமாக நீங்கள் நடத்தலாம். அதில் ஒரு நெகட்டிவிட்டி வராது. என்னென்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் செலவுகள் மட்டும் வரலாம். நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும், ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு கடைக்கு போகிறீங்கன்னா கூட 7000 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10,000 செலவாகும். அதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி முக்கியமான ஒரு பர்சனை பார்க்கணும், ஒரு இடத்துக்கு போகணுங்கிற சுச்சுவேஷன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செலவாக தான் செய்யும். இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு எது நடந்தாலுமே அது சுபமாக தான் இந்த மாதத்தில் முடியும். உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல டெவலப்மெண்ட், நல்ல ஏற்றம்ங்கிறது உண்டு. வீண் விரயங்களை கொஞ்சம் குறைச்சிட்டு சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்கு இந்த மாதத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக குரு பலன் நல்லாவே இருக்குது. ஏன்னா குரு பகவான் 3ல் இருக்கார். குரு பலன் நல்லாவே இருக்குது, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வீட்டில் விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு குழப்பத்துக்கும் முடிவு உண்டுங்கிற நம்பிக்கையை மனசில் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் இறை நம்பிக்கையை எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறீங்களோ, இறை வழிபாட்டை அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். முக்கியமாக ஒரு விஷயம், சொன்ன சொல்ல காப்பாற்றலாம், நினைச்சது நடக்கும். நீங்கள் நினைச்சது ஒன்றாவும் நடக்கிறது ஒன்றாவும் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் இப்போ மாறும். நம்ம சொல்கிற விஷயங்களை காப்பாற்ற முடியலையேங்கிற வருத்தம் இருக்கும் நிறைய பேருக்கு. ஏன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய மாற்று கருத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதையெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க.
திருமணமும் சரி, குழந்தை பாக்கியமும் சரி கட்டாயமா இந்த மாதத்துல ஏற்படும். மெயினா சுக்கிர பகவான் விருச்சகத்துல இருந்து தனுசுக்கு வர்றார். அதாவது உங்க லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றார். லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வருவது அவ்வளவு பாசிட்டிவான டேர்ம், அவ்வளவு பாசிட்டிவிட்டி ஏற்படுத்தும். நினைத்ததை தாண்டி பணவரவு தாராளமா இருக்கும். அதனால பணவரவு அதிகரிக்கிறதுனால சுபவிரயங்களும் அதிகரிக்கும். எதையுமே யோசிச்சு பொறுமையா செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் இந்த மாதத்துல இருக்கும். முக்கியமா நீங்க யாரை பத்தியும் ரொம்ப கவலைப்படாதீங்க. உங்களுக்கு யாரும் உதவி செய்யலைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த மாதம் 30 நாளும் நல்லா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரு சில நாட்கள் ஏற்ற இறக்கங்களை கொடுக்க தான் செய்யும். அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்கள்லையும் சற்று கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.